உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்கள் நடத்திய சமுதாய விழிப்புணர்வு புகையிலை ஒழிப்பு பேரணி சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் இன்று காலை காரைக்குடி செட்டிநாடு பப்ளிக் பள்ளியின் சார்பாக புகையிலை பற்றிய விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் ஒன்பதாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள அப்பள்ளி மாணவர்கள் சுமார் ஐநூற்றி ஐம்பது பேர் கலந்து கொண்ட பேரணியை காரைக்குடி உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் பார்த்திபன் மற்றும் பள்ளி தாளாளர் குமரேசன் ஆகியோர் பேரணியை துவக்கி வைக்க, மாணவர்கள் தங்கள் கைகளில் புகையிலை ஒழிப்பு வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தி புகையிலைக்கு எதிரான கோஷங்களை எழுப்பி வந்தனர். இதனிடையே மாணவர்கள் புகையிலை எதிர்ப்பு துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கினர். இப்பேரணியானது ஐந்து விளக்கு பகுதியில் ஆரம்பித்து முக்கிய சாலையின் வழியாக கண்ணதாசன் மணிமண்டபத்தில் நிறைவு பெற்றது. இதனைத் தொடர்ந்து மண்டபத்தில் புகையிலை எதிர்ப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது.
புகையிலையை நாடாதே, உன் சாவை நீயே தேடாதே. வேண்டாம் வேண்டாம் புகை. புகையிலையால் அது போராட்டம். வேண்டாம் வேண்டாம் புகை.